மேன்மைமிக்க திருநீரால் சூழப்பெற்ற மலை மீது பேராண்மையோடு கோயில் கொண்ட அரங்கநாத எம்மை காப்பாய். பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளித்தர வேண்டும் அப்பா. உன் பெயர் சொல்லி வாழுகின்ற வரத்தை அரங்காணி தாரும் அப்பா. விண்ணை முட்டும் மலை மீது கண்ணை கவரும் அழகோடு கோவில் கொண்ட திருமாலே எங்கள் குடியை காக்க வந்திடப்பா. பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளித்தர வேண்டும் அப்பா. உன் பெயர் சொல்லி வாழுகின்ற வரத்தை அரங்காணி தாருமப்பா. எங்கள் வீட்டில் இருந்தபடி இதயம் உருக நாள்தோறும் கண்டு வணங்கும் வாய்ப்பினையே கருணை வள்ளல் நீயே தந்தாய். பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளி தர வேண்டும் அப்பா. உன் பெயர் சொல்லி வாழுகின்ற வரத்தை அரங்காணி தாருமப்பா. சூடி கொடுத்த சுடற்கொடியின் நாடி துடிப்பை உணர்ந்தவனே வாடி வதங்கும் அடியாரின் வாட்டம் போக்க வந்திடுவாய். பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளி தர வேண்டும் அப்பா. உன் பெயர் சொல்லி வாழுகின்ற வரத்தை அரங்காணி தாருமப்பா.